உற்சாகமாக மக்கள் வராங்க அவங்களோட அவரோட இதுக்கு ரேலிக்கு அதெல்லாம் அது வந்து ரொம்ப வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியுது அதில் ஒன்றும் பெரிய சந்தேகமே கிடையாது யாருக்கும் அது ஓட்டா மாறுமா மாறாதா அதெல்லாம் கூட ஒரு கேள்விகள் எழுப்பப்படுறது ஆனால் வராங்க அந்த ஏன்னா மக்களுக்கே தெரியுது அங்கே வந்து அவர் அவர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நடிகராக வந்து பார்க்க வரல இப்போ ஒரு அரசியல்வாதியாக தான் பார்க்க வராங்க அப்போ அதுலேருந்து அவங்களோட எண்ணம் தெரியுது ஸோ அவர் ஒரு ஒரு சக்தி தான் அது அதை வந்து மறுக்கவே முடியாது யாரும் மறுக்கவே முடியாது இப்போ ஒரு அரசியல் சக்தியாக உருவாகிவிட்டார் தமிழ்நாட்டில் அதிக சீட்டுகள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு இது வந்து காங்கிரஸ் தொண்டனின் கோரிக்கை காங்கிரஸ் கட்சியின் நலனுக்காக எதிர்காலத்துக்காக இது கோரிக்கை இதுல ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது தனித்து போட்டி மத்தவங்க யாரு என்ன வேணா சொல்லிட்டு போட்டாங்க அதுக்கெல்லாம் நான் பதில் அழிச்சிட்டு முடியாது